Good morning students. Good morning சரி, பாடத்துள்ள போகலாம்.
Good morning sir.
புத்தர் சொல்வது போல் ஐம்புலன்களையும் அடக்கினால் என்ன வரும்?
தூக்கிட்டு போவா ஆம்புலன்ஸ் வரும்.
அடக்கடவுளே. சரி, புக்கு வெளியே இருந்து கேள்வி கேட்டால் சொல்ல மாட்டீங்க, புக்குள்ள இருந்து கேள்வி கேட்குறேன், சொல்லுங்க. பாபு, நீ சொல்லு, முகலாயர்கள் எங்கிருந்து எதுவரை ஆட்சி செய்தார்கள்?
பதினாறாம் பக்கத்துலேருந்து இருபத்தி ரெண்டாம் பக்கம் வரை சார்.
முட்டாள், முகலாயர்கள் எவ்வளோ தூரம் ஆட்சி செஞ்சாங்கன்னு கேட்டா நீ புக்கில் எவ்வளோ தூரம் அவங்க இருந்திருக்காங்கன்றது சொல்ற. சரி விடுங்க, ஈஸியாக கேட்குறேன். ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா நாலு, நாலையும் நாலையும் கூட்டினா எட்டு. அதே போல் அஞ்சையும் அஞ்சையும் கூட்டினா எத்தனை? சோமு, நீ சொல்லு.
தெரியல சார்.
அஞ்சையும் அஞ்சையும் கூட்டினா பத்து. முட்டாள் கூட இதை ஈஸியாக சொல்லிடுவான். ஓ, அதான் நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்களா சார்? உங்களெல்லாம் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது போல.
சார், தயவு செஞ்சு அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
கேள்விக்கு பதில் சொல்லணும்னா அப்படி தான் சொல்லுவாங்க.
என்ன சார் பெரிய கேள்வி? நான் இப்போ கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்கிறீங்களா?
இவன் என்ன நமக்கு கேள்வி கேட்குறேன்னு சொல்கிறான்? கஷ்டமாக கேட்டுருவானோ? கேட்கட்டும், என்ன சின்ன பையன் தானே, என்ன கேள்வி கேட்குறான்னு தான் பார்ப்போம். என்ன கேள்வி கேட்கணும் கேளு.
பட்டர்னா என்ன சார்?
பட்டர்னா வெண்ணெய்,
ஃப்ளைனா என்ன சார்?
ஃப்ளைனா பறத்தல்.
அப்போ பட்டர்ஃப்ளைனா வெண்ணெய் பறத்தல் தானே? ஏன் வண்ணத்து பூச்சின்னு சொல்லி தரீங்க?
சரி, நேற்று பாடம் நடத்தினேன்ல, எது வரைக்கும் நடத்தினேன்னு உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கா? இருக்கு சார்.
இருக்கு சார்.
பரவாயில்லையே, எல்லாரும் பாடத்தை கவனிச்சிருக்கீங்க போல. சரி ராமு, நீ சொல்லு, நேற்று எது வரைக்கும் பாடம் நடத்தணும்?
பெல் அடிக்கிற வரை பாடம் நடத்துனீங்க சார்.
சார், எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் கேளு. கேட்டால் அடிக்க மாட்டீங்கல்ல? ஃபஸ்ட்டு கேளு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க? விநாயகரை கொண்டு போய் ஆற்றுல போடுவாங்க. அப்போ ஆசிரியர் தினத்துக்கு அப்புறம் ஏன் உங்களை ஆற்றுல போட மாட்டாங்க?
It's the motherfucking Eagle Double G.